மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன கொடுக்க போறார், என்னென்ன கெடுக்க போறார், அவங்க எப்படி நடந்துக்கணும் சார்?
Very nice. இப்போ மேஷராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. புல்லட் பாயிண்ட்ஸில் சொல்லணும் அப்படின்னா, சனி பகவான் உங்களுடைய 11ஆம் வீட்டிலேருந்து 12ஆம் வீட்டுக்கு பெயரவிருக்கிறார். பெயர்ந்து 3, 7, 10ஆம் வீடுகளை பார்ப்பார். அதாவது மேஷராசிக்கு 2ஆம் வீடு, மேஷராசிக்கு 6ஆம் வீடு, மேஷராசிக்கு 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மகரம். இது எல்லாத்தையும் சனி பார்ப்பார். இதெல்லாம் சனி பார்ப்பார்.
பார்க்குறார்.
சனி பகவான் 3ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தையும், 7ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னியையும், 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசையும் பார்ப்பார். அப்ப 3, 7, 10 பார்வைகள் சனிக்கு உண்டு. அப்ப மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா 2, 6, 9 இந்த வீடுகளை சனி பார்ப்பார். இப்ப சனி பகவான் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அதிபதியாக வருவதனால் அவர் எதிரி தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாது. 12ஆம் வீட்டில் சனி மறைவது ராசிக்கு என்பது ஒரு விதத்தில் பெரிய நன்மை. யார் யாரெல்லாம் அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸு, வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு திருமணம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளிநாட்டில் வந்து செட்டில் ஆகுறது, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டங்கள்.
ம்.
3ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்கும்போது செலவில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். உங்களுடைய 6ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்கும்போது தேவையில்லாத கடன்கள்லாம் நொறுங்கி தீரும். என்னடா ஏழரை சனியில் கடன் தீருதேன்னா இதுதான் ரீசன். அதே மாதிரி உங்களுடைய 10ஆம் வீடு, அவருக்கு 10ஆம் பார்வை, உங்களுக்கு 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தை சனி பார்ப்பதனால் மேஷராசியில் பிறந்தவர்களுடைய தந்தைமார்களுடன் சிறு கருத்து வேறுபாடுகள் வரும். அது மகளாக இருக்கட்டும் மகனாக இருக்கட்டும், இந்த பிரிவுகள்லாம் வரலாம். அப்போ ஜாகிரதையாக இருக்கணும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய மார்க் என்பது 60 அவுட் ஆஃப் 100 கொடுக்கலாம். ஏன்னா சனி ஏழரை சனி ஆரம்பித்தாலும் கூட guru peyarchi அவர்களுக்கு சாதகமாகவும், பல விதத்தில் சனி 12ல மறையிறதுனால யோகமாகவும் இருப்பதனால மேஷராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை. வெற்றி உங்களுக்கு.